ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 2 வகையான பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த 2 வகையான பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக அவரைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 3 வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு அவரைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுடலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இந்த அவரைக்காய் பொரியலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து புடலங்காய் முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 5 போல் பூண்டை தட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட பொடியாக கட் பண்ணி வச்ச புடலங்காவை சேர்த்துக்கலாம். புடலங்காவை சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டுடலாம். தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 8 நிமிஷத்துக்கு நல்லா காயை வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறேன். 3 வரமிளகா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது காய் நல்லா வெந்துருச்சு, நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ காயை ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு இப்போ இது கூட 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா முட்டையை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ முட்டையை புடலங்காவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ புடலங்காவோட சேர்த்து முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டியான புடலங்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.